சார், என் பொண்டாட்டியை தவிர வேற எந்த பொண்ணையும் நான் கனவுல கூட நினைச்சிடல சார். கதிரேசன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி சேலையை கட்டிட்டு என் வீட்டுல இருந்ததுனாலதான் என் பொண்டாட்டி நினைச்சு கதிரேசன் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சிட்டேன் சார்.
ஏண்டா கத்துற? அவர் என்ன வேணும்னா செஞ்சாரு? ஓ பொண்டாட்டி அவரு பொண்டாட்டின்னு தவறுதலா நினைச்சு கட்டி பிடிச்சிருக்காரு.
கட்டி பிடிச்சேன் கட்டி பிடிச்சேன் இவன் ஊரெல்லாம் சொல்றது போதாதா? நீங்க வேற சொல்லணுமா? டேய், நான் உனக்கு என்னடா அப்படி துரோகம் செஞ்சேன்? ஏன்டா என் பேரை இப்படி ஏலம் போடுற?
நீங்க சொல்லிட்டீங்க, என் மனசு கேட்கலையே. 4 பேர்த்த நியாயம் கேட்கறது தப்பா?
அது தப்பு இல்லடா, இன்னும் ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல குடியிருக்கோம் பாரு, அதுதான்டா தப்பு.
நீங்களே எடுத்து சொல்லுங்க சார்.
சபாபதி, சபாபதி, ஏமா சபாபதி இந்த பக்கம் வந்தானா?
இப்பதான் இந்த பக்கம் கபாலி எடுப்பாரு.
கபாலி கூட போனானா? அவனை உடனே நிறுத்தணுமே, இல்லன்னா அவன் என் பொண்டாட்டியை கட்டி பிடிச்ச விஷயத்த சொல்லிடுவானே.
என்னது, சபாபதி உங்க பொண்டாட்டி கட்டி பிடிச்சிட்டாரா?
சபாபதி என் பொண்டாட்டிய கட்டி பிடிச்ச விஷயத்த உங்ககிட்ட சொல்லலையா?
சொல்லலையே.
ஐயோ, நானே உளறிட்டேனே.
அம்மாடி, எவ்வளவு பெரிய பங்களா. பத்மா புத்திசாலி பொண்ணுதான், பிடிச்சாலும் பெருசாதான் பிடிச்சிருக்கா.
கதவு திறந்துதான் இருக்குது, வா. டார்லிங், வந்ததுதான் வந்துட்டேன். அப்படியே முதுக கொஞ்சம் தேய்ச்சி விட்டு போய, ரொம்ப நாளாச்சு.
முதுகு கூட தேய்ச்சி விடாம எங்க போயிருப்பா? சரி, ஆபத்துக்கு பாவம் இல்ல.
யார் நீ? நீ எப்படி இங்க வந்த? கடல் கண்ணின்னு கேள்விப்பட்டிருக்கிற, நீ என்ன பாத்ரூம் கண்ணியா?
இல்லைங்க, நான் பத்மாவோட அக்கா. நீங்க பத்மாவோட புருஷனாச்சே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்னு.
தப்பு தப்பு, பத்மா இருக்கிறது அவுட் ஹவுஸ், நீ வீடு மாதிரி வந்திருக்கிற.
அப்ப நீங்க?
பத்மா புருஷனோட மோலாளி.
ஐயோ, மன்னிச்சிடுங்க, வரேங்க.
இல்லம்மா. அம்மாடி, இப்ப பாத்ரூம்ல நடந்தது நமக்குள்ள இருக்கட்டும். என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிச்சுன்னா எரிமலை வெடிக்கும், பூகம்பத்துல பூமி செதறிடும்.
பயப்படாதீங்க, நான் உங்களை கனவுல கூட கைவிட மாட்டேன். நான் வரேன். என்னைக்காவது முதுகு தேய்ச்சி விடணும்னா என்னை கூப்பிடுங்க, நான் வரேன்.
அம்மா மின்னல் மோகினி, உன் உடம்புல என்ன கரண்டா ஓடுது? தொட்ட உடனே இப்படி ஷாக் அடிக்குது.
ஆமா, இன்னும் ராஜகோபால காணலையே.
பத்மா
அக்கா, இவங்க அவர் முதலாளியோட சம்சாரம்.
வணக்கங்க.
இவங்க என் அக்கா. ஆமா, உங்க அக்காக்கு ரொம்ப சீரியஸ்ன்னு சொன்னீங்க. அவங்க என் பெரிய அக்கா, இவங்க என் சின்ன அக்கா.
சீரியஸா இருக்குன்னு எனக்கும் தந்தி வந்துச்சு. கண்கால் போட்டு பேசினேன். இப்ப தேவலாமா, மெதுவா வந்தா போதும்னு மாமா சொன்னாரு. அதை சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன்.
ஆட்டோ வந்தாச்சு.
வேண்டாங்க, நாம ஊருக்கு போற ப்ரோக்ராம் கேன்சல்.
ஏன்?
அப்புறமா விவரமா எல்லாத்தையும் சொல்றேன். அக்கா அக்கா
அக்காவா?
சின்ன அக்கா வந்திருக்காங்க, பாக்கல?
சின்னக்கா பார்த்து ரொம்ப நாளாச்சா? என்னக்கா இப்படி அழைச்சு போயிட்டீங்க சின்னக்கா?
என்ன இங்க கமிட்டி மீட்டிங் நடக்குது?
வாங்க சார், இவர்தான் முதலாளி, இவங்க என் அக்கா.
வணக்கம் வணக்கம். இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, என்ன நீங்க வந்தவங்களை நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? பிரயாண கலப்பா இருக்கும் இல்ல, உள்ள கூட்டிக்கிட்டு போய் உபச்சாரம் பண்ணுங்க. ராமு, உனக்கு இங்க என்ன வேலை? எனக்கு தாங்காத பசி பசிக்குது, வந்து சோறு போடு வா. என்ன மறுபடியும் அரிக்குது?
வாக்கா.
அக்கா.
ராஜகோபால், என்ன காலங்காத்தால அசிங்கமா அரட்ராயரோட புறப்பட்டீங்க?
ஐயோ, ஜாகிங் சார், ஜாகிங். உடம்ப ட்ரிம்மா வச்சுக்க போறேன்.
நானும் வரேன், பேசிக்கிட்டே போவோம்.
ஐயோ நீங்க வேணாம் சார், நீங்க ட்ரெஸ் மாத்திக்க லேட் ஆகும். உங்களை நாளைக்கு அழைச்சிட்டு போறேன், வரேன்.
என்ன இப்படி கழட்டி விட்டு போறான்?
கற்பூராத்தி சமர்ப்பயாமி. கைத்தலை நிறையணி அப்பமும் டபுள் பொறி. இத பாருங்க கதிரேசன், வாழ்க்கைனா சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். அது பகவானுடைய விளையாட்டு. அப்பேற்பட்ட ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கே சோதனை வரலையா? 14 வருஷம் படாத பாடு வரலையா?
சாமி என்ன சொல்ற?
அதான் உங்க கிசு கிசு கேள்விப்பட்டேன். உங்க பொண்டாட்டிய தம் பொண்டாட்டின்னு தப்பா நினைச்சு ஆலிங்கனம் பண்ணிட்டானமே இந்த சபாபதி, அத சொல்றேன்.
சபாபதி
பாத்தீங்களா பாத்தீங்களா, கோபப்படுறீங்களே. அவன் தன்னுடைய தப்ப உணர்ந்து பகவான்கிட்ட வந்து கதலோ கலந்து கதறுனா என் சரீரமே பதறி போயிடுத்து. பகவானே உருகி போயிட்டார்னா.
சபாபதி.
மிஸ்டர் கிருஷ்ணன்,
யார் அது? கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம கூப்பிடுறது?
நான் தான் ராசா.
நீயா? என்ன விஷயம்?
ராசா,
யார் அது?
உங்களுதான் இந்த மாதிரி சட்டை இல்லாம இருக்காதுங்க, கண்ணு பட்டுடும்.
ஏ அப்படியா?
பின்ன இந்த அகலமான தங்க கலர் மார்பும் வசந்த தோளும், அப்பா என் மனசை படுத்துற பாடு இருக்கே, அப்படியே மார்புல சாஞ்சு தடவிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
என்னாச்சு? அப்பா, அடேங்கப்பா, சொந்தத்துல கிடைக்கிற சுகத்தை விட அசல்ல கிடைக்கிற சுகம் டாப்பா இருக்குதே.
என்னங்க
தள்ளிப்போ தள்ளிப்போ, கிளவி வருது, பார்த்துட்டா நம்ம ரெண்டு பேரையும் தொலைச்சிடுவா.
என்ன
எங்கேயாவது ஓடி போய் மறைஞ்சுக்க.
எங்க?
இந்த பக்கம்.
என்னங்க என்ன பண்றீங்க?
என்ன? ஒண்ணு இல்ல, சும்மா ஹாப்பியா வந்து தண்ணிக்கெல்லாம் செடி ஊத்திக்கிட்டு இருக்கிறேன். வச்சு செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கிறேன். ஆமா, மசாஜ் குயின், இப்படி வா. என் பொண்டாட்டி வந்துகிட்டு இருக்கிறா, தயவு பண்ணி இந்த இடத்தை விட்டு ஓடி போயிடு.
எனக்கு ஒரு பட்டு புடவை வேணும்.
ஐயோ, பட்டு புடவை என்ன, ஜவுளிக்கடையே வாங்கி தரேன், தயவு பண்ணி சீக்கிரமா போயிடு போ.
வரட்டுமா?
இது ஒரு இனிய இம்சை. என்ன இந்த மரத்தை போய் சுத்தி சுத்தி வர? அரச மரத்தை சுத்தினா ஒரு பெரிய பலனாவது கிடைக்கும்.
இல்லைங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க ஒரு பொம்பளை நிக்கிறது நான் பார்த்தேன்.
பொம்பளையா இங்கேயா இருக்காத.
ஆமாங்க. இல்லைங்க, இந்த மரத்துக்கு பின்னாடி தான் ஒரு புடவை தெரிஞ்சுது.
மரம் புடவை கட்டிக்கிட்டு இருக்கா? வழக்கமா மரங்கள் நிர்வாணமா தானே நிற்கும்.
ஐயோ, நான் பார்த்தேன் சொல்றேன்ல.
இப்படி இருக்குமோ? நீ மாடியில இருந்து பார்த்ததுனால அந்த ஆங்கிள் அப்படி தெரிஞ்சிருக்கும்.
ஓஹோ,
வழக்கமா கண்ணுல பூ தான் விழும்பாங்க, உன் கண்ணுல புடவையே விழுந்திருக்கு. நீ என்ன செய்யற, நம்ம பல் டாக்டர் பரமசிவத்துக்கிட்ட போய் கண்ணை நல்லா டெஸ்ட் பண்ணிட்டு வந்துரு.
பல்லு டாக்டர் கண்ணுக்கா?
ஆமா, பல் டாக்டர் பரமசிவம் வீட்டுல தானே கண் டாக்டர் கமலஹாசன் இருக்காரு.
ஹலோ, யாரு? நான் தான் கதிரேசன் பேசுறேன். என்ன சார் விஷயம்?
ஹலோ
சார், பிரான்ச் ஆபீஸ்ல இருந்து உங்களுக்கு ட்ரங்கால் வந்துருக்குது. இந்த போன்ல பேசுங்க.
ட்ரங்காலா? ஹலோ, யார் பேசுறது?
நான் தான் பிரான்ச் மேனேஜர் பேசுறேன்.
வணக்கம் சார், நான் கதிரேசன் பேசுறேன். என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, ஹெட் ஆஃபீஸ்ல ஒரு லெட்டர் வந்திருக்கு, அதை பத்தி உங்ககிட்ட பேசணும்.
நாங்க ஒன்னும் லெட்டர் எதுவும் எழுதலையே சார்.
இது அபிஷியல் லெட்டர் இல்லை சார், பர்சனல் மேட்டர்.
பர்சனலா?
உங்க ஆபீஸ் சபாபதி மேல ரொம்ப கோபமா இருக்கீங்களாமே, அவர் விவரமா லெட்டர் போட்டிருந்தா சார். பாவம், ரொம்ப நல்ல மனுஷன் சார், அப்பாவி.
சபாபதி துரோகம் பண்ணிட்டான்னு குமாஸ்தா ஜெயச்சந்திரன் வேலையை விட்டு தூக்குனார, இப்ப இவரை என்ன பண்றது? இவருக்கு ஒரு நீதி, அவனுக்கு ஒரு நீதியா? இவர் செஞ்சிருக்கிற குற்றம் மன்னிக்க முடியாத மாபெரும் குற்றம்.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பது
ஆம், குற்றம் புரிந்தேன், நிம்மதி இழந்தேன். எனக்கு வாழ்வில் நிம்மதி என்பது ஏது? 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 ஏது?
அமைதி அழிந்தது, அமைதி அழிந்தது, புயலும் எழுந்தது, ஆணவம் இன்றோடொழிந்தது.
ஏது? ஏது?
ஒழிந்தது உன் பிச்சை இன்றோடு ஒழிந்தது, நீயும் இன்றோடு ஒழிந்தாய்.
நிறுத்தியா நிறுத்தியா, என்ன எதுக்கியா வெட்ட வர? நான் சொல்றதை கேட்டுட்டு அப்புறம் வெட்டு. உன் பொண்டாட்டிய கட்டி பிடிச்சேன் கட்டி பிடிச்சேன்னு ஊரெல்லாம் சொல்லிவிட்டு உன் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கானே, முதல்ல அவனை வெட்டு, அதுக்கப்புறம் என்ன வெட்டு.
ஐயோ, பிச்சைக்கார பயலுக்கும் நியூஸ் தெரிஞ்சு போச்சு. இவனுக்கு யூனியன் மூலமா வீடு வீடா போய் சேர்ந்துருமே. நான் இப்ப என்ன செய்வேன்?
கதிரேசன் சார், ஏதாவது பிரச்சனையா?
டேய் ஜிபி சபாபதி, குழந்தை சபாபதி, உன்னை
காப்பாத்துங்க.